ஓம் ஸ்ரீ மா பிரிவா சரணம் இன்றைக்கி நீங்களாம் கூட அதை தரிசனம் பண்ணிட்டேலா என்று பெரிவா சொன்ன அந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி மா பிரிவா அனுபவங்களில் பார்க்க போகிறோம் அம்பாளின் விழிகள் அங்கும் இங்கும் நகர்ந்து மீன லோச்சனையாக காட்சியளித்த சம்பவம் பெரிவா பண்ணின பூஜையின் மகிமை கட்டுரையாளர் எஸ் கணேச சர்மா புத்தகம் கருணை தெய்வம் காஞ்சி மாமுனிவர் தட்டச்சு வரகுரா நாராயணன் பெரிவா பூஜை பண்ணும் அழகே தனி அனுபவித்தவர்களுக்கு தான் நன்றாக தெரியும் ஒவ்வொரு மலரையும் போல அவசர அவசரமாக செய்வது போல் கொண்டு போய் லாவகமாக சுழற்றி எடுத்து மெல்ல அச்சிப்பார் கண்களில் இருந்த நீர் பெருக்கும் ஒவ்வொரு நாமத்தையும் ரசித்து ருசித்து உருக்கி உச்சரிப்பார் நவராத்திரியில் கணக்கே இல்லாமல் சகஷ்ட நாமங்களை பொழிவார் சில சமயம் ஒரு சகஸ்ட நாமத்துடன் கொண்டு விடுவதும் உண்டு யாருமே அவர் என்ன செய்வார் என்பதை சொல்லிவிட முடியாது எந்த ஒன்றுக்காகவும் மக்கள் கொள்ள முடியாத மகா எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர் என்பதையும் உணரச் செய்வார் ஒருமுறை திருப்பதியில் இப்படித்தான் பூஜை செய்தார் சந்தனம் மறைத்து மேருவின் சிறைசீலை உருண்டையாக உருட்டி வைத்தார் பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணினார் அவர் மண்டபத்துக்கு பூ அலங்காரம் செய்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம் இன்றும் ஓவிய சில்பி தத்ரூபமாக வரைந்த சித்திரங்கள் நம் கண்ணியும் கருத்தையும் கவர்வதற்கு இதுவே காரணம் அர்ச்சனை தொடர்ந்தது அம்பாளின் விழிகள் அங்கும் இங்கும் நகர ஆரம்பித்தன மீன் சஞ்சரிக்கும் கண்களுடைய மீன் லோச்சனையாக காட்சி தந்தால் பூஜையை பார்த்து கொண்டிருந்த மூன்று பேருக்கு இந்த அதிசயம் தெரிந்தது அடக்க முடியாத ஆவலுடன் அன்று இரவு முழுதும் பிரிவாளை போய் தாங்கள் கண்டது கனவா அல்லது நனவா என்று கேட்டு நின்றார்கள் உடனே பிரிவா அட இன்னைக்கு நீங்கள் எல்லாம் கூட அதை தரிசனம் பண்ணிட்டேலா என்று கேட்டாராம் அன்று தரிசனம் பண்ணின மூவரில் ஒருவரான நாராயணன் இன்றும் நம்முடன் இருக்கிறார் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் எதுவுமே கற்பனையல்ல மிகைப்பட எழுதப்பட்டவையும் அல்ல சத்தியம் என்பதற்கு இவர்களெல்லாம் சாட்சி மகாபிரிவா கடாட்சம் பரிபூரணம் ஜெய் ஜெய்சங்கர ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர ஹரர சங்கரா நன்றி வணக்கம்